கீ குக்கரில் பண்ண அவியல் நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம நார்மல் குக்கரில் பண்ணுறதோட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இது எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து கீ குக்கரில் அவியல் சொல்லி கொடுக்குறேன் நான். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு, வெள்ளை பூசணி, கேரட், பீன்ஸு, கோவக்காய், கொத்தவரக்காய், இதில் வந்து வாழைக்காய், சேனக்கிழங்கு ரெண்டும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு அப்புறம் முருங்கைக்காய், கொஞ்சம் பட்டாணி. அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, லாஸ்ட்டில் கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே கீ குக்கரில் எப்படி பண்ணணுன்றதை காமிக்கிறேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, வாழைக்காய் மூணுமே தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த குக்கர் பாத்திரத்தில் இந்த காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு, கல் உப்பு, ருசி. இப்போ எல்லா பொருளும் போட்டுட்டேன். இதை அமுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு மூடிட்டேன். இதை ஆன் பண்ணிவிட்டு சாம்பார் அண்டு கிரேவி இருக்கு இல்லையா, அந்த பட்டனை வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு அவியல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம். ரெடி ஆன உடனே அடுத்தது என்ன பண்ணணும்னு இப்போ சாம்பார் ஆப்ஷனில் வச்சதில் வந்து 8 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடுத்து. இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். ஒரு 2 டீஸ்பூன் பக்கம் தேங்காய் எண்ணெய். இந்த அரைச்ச விழுதை இதில் போட்டுடலாம். இந்தமாரி 100% அரைக்காதீங்க, 80% அரைச்சா போதும். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நான் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இதை ஆன் பண்ணிவிட்டு சாட்டே பட்டனில் ஒரு 2 to 3 minutes வச்சா நம்ம போதுமானது. ஒரு 3 மினிட்ஸ் வச்சுருக்கேன். இது முடிஞ்சோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து அவியல் வந்து நல்லா ஆறி ரெடியாக எடுத்து இதுக்கு வந்து நான் வந்து கட்டியாக ரெண்டு கரண்டி வந்து கேர்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட கீ குக்கரில் பண்ண அவியல் ரெடி ஆகிடுது. நான் போட்ட இந்த அவியல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.